அனைவருக்கும் வணக்கம். நான் படித்த ரசித்த கதையை நீங்களும் கேட்டு மகிழுங்கள். கதை பிடிச்சிருந்தா நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். சென்னையில் வசிக்கும் படித்த 35 வயது வாலிபன் தான் ஆனந்த். சின்ன வயதிலிருந்து படிப்பிலும் வேலை வாய்ப்பிலும் படிப்படியாக கஷ்டப்பட்டு முன்னேறியவன். குடும்பத்தில் பெரியவன். அவனுக்கு தம்பி ஒருவன் உண்டு. பெயர் குணா. அவனும் படித்து நல்ல வேலையில் இருப்பவன். அப்பா இல்லாததால் குடும்பத்தின் சுமையை தனி ஆளாய் தாங்கியவன் ஆனந்த். அவன் தம்பியை படிக்க வைத்து ஆளாக்கியவன். அம்மாவின் அன்பில் அனைவரும் ஒற்றுமையாய் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தனர். தன்னுடைய இளம் வயது ஆசைகளை கூட பெரிதாக நினைக்காமல் தாய்க்காகவும் தம்பிக்காகவும் இத்தனை வருடங்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்து வந்தான். நீண்ட வருடங்களுக்கு பிறகு குடும்ப சூழ்நிலை அனைத்தும் நன்றாக மாறிய நிலையில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. தன்னுடைய விருப்பத்தை அவன் அம்மாவிடம் தெரிவித்தான். அவர்களும் சந்தோஷமாக பெண் தேட ஆரம்பித்தனர். தரகரும் நிறைய வரன்களை கொண்டு வந்து சேர்க்க, ஆனால் ஆனந்திற்கு வயது அதிகம் என்பதை காரணம் காட்டி அனைத்து வரன்களும் தள்ளி போனது. இனி திருமணமே வேண்டாம் என்னும் மனநிலைக்கு வந்த ஆனந்திற்கு இறுதியாக ஒரு நல்ல வரன் அமைந்தது. அது அவன் அம்மாவின் தோழியின் மகள். அவன் அம்மா கோவிலுக்கு சென்ற இடத்தில் தன் தோழியை சந்தித்த போது ஆனந்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பதை கூற, தோழியும் அவர்கள் பெண்ணிற்கு மாப்பிள்ளை பார்த்து கொண்டிருப்பதாக கூறி இருவரின் குடும்பமும் ஒருவரை ஒருவர் கலந்து கொண்டு சம்மதம் பேசி முடிவெடுத்தனர். அவள் பெயர் நிர்மலா. மணமக்கள் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து போக இருவரும் திருமணம் நடந்தது. திருமணத்தின் முதல் நாள் இரவு ஆனந்த் நிர்மலாவுக்காக காத்திருந்தான். அலங்காரம் செய்யப்பட்டு ஆசையோடு உள்ளே வந்தாள் நிர்மலா. அவளை கண்ட சந்தோஷத்தில் அவளை அருகே அமர செய்து தன் மனதில் உள்ளதை பேச நினைத்தான். அவன் நினைத்தது போல் இருவரின் பேச்சும் ஆரம்பித்தது. இருவரும் தங்களுக்கு பிடிக்காதது பற்றி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டனர். அவன் பேச பேச நிர்மலாவுக்கு அவனை மிகவும் பிடித்து போனது. இவ்வளவு பொறுப்பான அன்பான கணவன் அமைந்ததை நினைத்து சந்தோஷத்தில் அவனையே கவனித்து கொண்டிருக்க, ஆனந்த், எனக்கு இன்னொரு ஆசை ஒன்று இருக்கு. அது உன்னால மட்டும்தான் என் ஆசையை நிறைவேற்ற முடியும், செய்வியா என்றான். அவளும் அது என்ன ஆசை என்று தெரிந்து கொள்ள ஆர்வமாய் இருந்தாள். சொல்லுங்க, நிச்சயம் நிறைவேற்றுறேன் என அவளும் சொல்ல, எனக்கு வயசு அதிகம் ஆயிடுச்சு. என் கூட படித்தவங்க, வேலை பார்த்தவங்க பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூல் காலேஜுன்னு போகிறாங்க. அதனால் எனக்கும் ஒரு குழந்தை சீக்கிரம் பெற்று கொடுத்துடு என்றான். அவளோ வெக்கப்பட்டு தலை குனிய, கல்யாணம் ஆகிட்டா எல்லாருக்கும் குழந்தை பிறந்துடும், ஆனால் இதை ஏன் என்கிட்ட இப்படி கேட்குறீங்க என்றாள்.
அது ஒன்றும் இல்லை நிர்மலா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னை பயப்பட வச்சிட்டாங்க. வயசு அதிகம் ஆயிடுச்சுன்னா குழந்தை பிறக்காதாம். நானே இந்த வயசுல கல்யாணம் செஞ்சுக்கவா வேண்டாமான்னு குழப்பத்தில் தான் இருந்தேன். இத்தனை வருஷம் வேலை வேலைன்னு ஓடியாச்சு. இனியாச்சும் குழந்தை குடும்பம்னு வாழ ஆசையாக இருக்கு என்றான். அதை கேட்டதுக்கு அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு, உங்கள் ஆசையை சீக்கிரம் நிறைவேற்றுறது என்னோட பொறுப்பு என்றாள். அவனும் சந்தோஷமாக அவளை அணைத்து கொள்ள இருவருக்கும் இடையே தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக ஆரம்பமானது. நல்ல வேலை, நல்ல வருமானம், அழகான மனைவி, அன்பான குடும்பம் என வாழ்க்கை சிறப்பாக சென்று கொண்டிருந்தது. பார்ப்போர் அனைவருக்கும் பொறாமையை தூண்டும் அளவுக்கு சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. நிர்மலாவும் வீட்டில் உள்ள அனைவரிடமும் அன்பாக நடந்து கொண்டாள். அதனால் அவளை அவள் மாமியாருக்கு மிகவும் பிடித்து போனது. ஆனால் அந்த வீட்டின் சுவற்றுக்குள் ஒருவித சோகக்குரல் ஒலித்து கொண்டே இருந்தது. முதல் மூன்றாவது நான்காவது மாதத்தில் நிர்மலாவுக்கு நாள் தள்ளி போனது. ஆனந்த் மிகவும் சந்தோஷமாக உணர்ந்தான். ஆனால் அந்த சந்தோஷம் சில நிமிடங்கள் கூட நீடிக்கவில்லை. ஒவ்வொரு மாதமும் ஆசையாக காத்திருந்து காத்திருந்து ஏமாந்து போனான். நாட்கள் சென்றன. திருமணம் ஆகி 2 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் குழந்தை இல்லை. நிர்மலா மிகவும் கவலைப்பட்டாள். தன்னுடைய கணவன் ஆசையை நிறைவேற்ற முடியவில்லையே என பல முறை தனியே அமர்ந்து அழ ஆரம்பித்தாள். ஆனந்த் அவளிடம் எவ்வளவோ பேசி சமாதானப்படுத்த முயற்சி செய்தான். அவள் சமாதானம் ஆனது போல் நடந்து கொண்டாலும் அது வெறும் நடிப்பு மட்டுமே. இன்னும் காலமும் வயதும் இருக்கிறது, கவலைப்படாதே என்று அரவிந்த் பல முறை தன் ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டு அவளை சரி செய்து வந்தான். ஆனாலும் உறவினர்களின் பேச்சால் அவளது மனம் நொந்து போனது. இனிமேலும் தாமதம் வேண்டாம் என முடிவுக்கு வந்தனர். இருவரும் கலந்து பேசி மருத்துவரை சந்திக்க திட்டமிட்டனர். அதனால் பரிசோதனைக்காக இருவரும் டாக்டரிடம் சென்றார்கள். அங்கு வந்த செய்தி இருவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. பிரச்சனை ஆனந்திடம்தான் இருந்தது. குழந்தை பெறும் வாய்ப்பு இல்லை என்று டாக்டர் சொன்னார். அதை கேட்ட அந்த நாளில் இருந்து ஆனந்தின் மனநிலை முற்றிலும் மாறிப்போனது. நிர்மலாவிடம் கூட முகம் கொடுத்து பேசாமல் தனியாகவே விலகியே இருந்து வந்தான். வீட்டில் அனைவரிடமும் எரிந்து விழ ஆரம்பித்தான். தன் பிரச்சனையை வாய்விட்டு சொல்லவும் முடியாமல் உள்ளுக்குள் தவித்தான். ஆனால் நிர்மலா அதை பற்றி சிறிதும் கண்டுகொள்ளாமல் அமைதியாய் வழக்கம் போல் தன்னுடைய வேலையை பார்த்து வந்தாள்.
அது அவனுக்கு ஆச்சரியத்தை தந்தது. மனதில் ஆசையை வைத்துக் கொண்டு என்னுடைய மனம் வருத்தப்படக் கூடாது என நினைத்து என் முன்னே நடிக்கிறாள் என அவள் மனநிலையை நன்கு புரிந்து கொண்டான். நான் அவள் வாழ்க்கையை கெடுத்துவிட்டேன் என்ற குற்ற உணர்வில் மூழ்கினான். அவனின் இந்த மாற்றம் நிர்மலாவை பெரிதும் காயப்படுத்தியது. ஆனால் நிர்மலா ஒருபோதும் அவனை குறை சொல்லவில்லை. குழந்தை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீதான் எனக்கு வாழ்க்கை என்று அடிக்கடி கூறுவாள். ஆனாலும் ஆனந்தின் மனம் மட்டும் தளர்ந்து விட்டது. இதே நேரத்தில் வீட்டில் வேறு ஒரு புயல் எழுந்தது. ஆனந்தின் அம்மா அவனிடம் எனக்கு ஒரு பேரக் குழந்தை வேண்டும். நீ மனசு வச்சா நிச்சயம் முடியும் என்றார். ஆனந்த் ஒன்றும் புரியாமல் முழிக்க, உன் சகோதரன் குணா இருக்கிறான். அவனை உன் மனைவிக்கு திருமணம் செய்து வைத்துவிடு. நீ விலகிக்கொள் என்றார். நிர்மலாவின் வாழ்க்கை கெட்டுவிடக் கூடாது என்று அழுத்தம் கொடுத்தார். இந்த வார்த்தைகள் ஆனந்தின் மனதை துண்டு துண்டாக வெட்டி போட்டது போல் உணர்ந்தான். பேரக்குழந்தை வேண்டும் என்றால் குணாவுக்கு வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து வைக்கலாமே. அவர்கள் பெற்றுக் கொடுக்கும் குழந்தையை கொஞ்சலாமே என ஆனந்த் கூற, நிர்மலாவைப் போல் ஒரு நல்ல பெண் நம்முடைய குடும்பத்திற்கு மருமகளாக வந்தது நம்முடைய அதிர்ஷ்டம். அவள் இருக்கையிலேயே நான் ஏன் இன்னொரு பெண் தேட வேண்டும் என கூறி அறிவுரை செய்யத் தொடங்கினார். இறுதியில் ஆனந்த் அம்மாவின் முடிவே சரி என நினைத்தான். நான் யாருக்கும் பயன் இல்லாதவன் என்ற தாழ்வு மனப்பான்மை அவனுக்குள் உருவாக ஆரம்பித்தது. நிர்மலாவிடம் இது பற்றி சொல்லவே அவனுக்கு மனமில்லை. எப்படி இதை பற்றி அவளிடம் பேசுவது என யோசித்துக் கொண்டிருந்தான். குணாவிடம் சென்று அவன் அம்மா இதை பற்றி பேச, குணாவோ அவன் அம்மா பேசுவதும் நினைப்பதும் தவறு. தன்னால் தன்னுடைய அண்ணன் மனைவியை தன் மனைவியாக ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி மறுத்துவிட்டான். ஆனால் நிர்மலா தன் கணவனும் மாமியாரும் பேசுவதை ஏற்கனவே கேட்டுவிட்டாள். தன் மாமியார் இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என்று அவள் நினைத்து கூட பார்த்ததில்லை. தன் சகோதரன் போல் நினைத்த ஒருவனுக்கு என்னை திருமணம் செய்து வைக்க நினைக்கிறார்களே என கண்ணீர் விட்டாள். இதை கேட்ட தன் கணவரின் மனநிலை எப்படி இருக்கும், அவர் எடுக்கப் போகும் முடிவு என்ன என்று குழப்பத்தில் இருந்தாள். அந்த இரவு நிர்மலாவால் தூங்கவே முடியவில்லை. கணவரின் மனதுக்குள் எவ்வளவு வலி இருக்கிறது என்பதை உணர்ந்தாள். இது என் வாழ்க்கை, என் கணவர், என் உலகம். அவரை இழந்து குழந்தை பெற்றாலும் என்ன பயன் என்ற எண்ணம் அவளுக்குள் வலுத்தது. அடுத்த நாள் காலை நிர்மலா ஆனந்திடம் நேரடியாக பேச முடிவு செய்தாள்.
நீ என்னை விட்டுவிட்டு விலக நினைக்கிறாய். உன் அம்மா என் வாழ்க்கையை வேறு பாதையில் தள்ள நினைக்கிறார். ஆனால் என் வாழ்க்கை நீதான். உன்னுடன் இல்லாமல் நான் வாழ முடியாது என்றாள். ஆனந்த் கண்கள் கலங்கின. நீ என் வாழ்க்கையை அழகாக மாற்றியவள். ஆனால் நான் உனக்கு குழந்தை கொடுக்க முடியாதவன். உன் எதிர்காலத்தை பறித்துவிட்டேன் என்றான். நீ என் எதிர்காலம். குழந்தை இல்லாமலே வாழும் வாழ்க்கை கூட உன்னுடன் இருந்தால் முழுமையாக இருக்கும். உன் பிரச்சனை எனது பிரச்சனை. நாம் இருவரும் சேர்ந்து இதை சமாளிக்கலாம் என்றாள் நிர்மலா. அந்த வார்த்தைகள் ஆனந்தின் மனதில் ஒளி வீசியது. அவன் நிர்மலாவை கட்டி அணைத்தான். நீ என் வாழ்க்கையின் அர்த்தம் என்றான். அடுத்த வாரம் இருவரும் சிறந்த மருத்துவமனையை அணுகினர். புதிய பரிசோதனைகள், புதிய சிகிச்சைகள். டாக்டர்கள் சில நம்பிக்கையூட்டும் வழிகளை பரிந்துரைத்தனர். IVF, donor வழிகள் அல்லது தத்தெடுப்பு. நிர்மலா ஆனந்திடம், நாம் குழந்தையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அது உன்னுடைய ரத்தம் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லை. நம் அன்புதான் முக்கியம் என்றாள். ஆனந்த் முதலில் தயங்கினான். ஆனால் நிர்மலாவின் உறுதியும் அன்பும் அவனை மாற்றியது. நாம் ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம். அந்த குழந்தைக்கு நாம் தான் உலகம் என்றான். மாதங்கள் கடந்தன. இருவரும் ஒரு சிறிய பெண் குழந்தையை தத்தெடுத்தனர். அவளுக்கு அனிதா என்ற பெயர் வைத்தனர். அந்த குழந்தையின் சிரிப்பும் அழகும் அன்பும் அந்த வீட்டில் ஒளியை பரப்பியது. ஆனந்தின் அம்மா முதலில் எதிர்த்தாலும் அனிதாவின் அன்பு அவளையும் மாற்றியது. இந்த குழந்தை என் பேரக்குழந்தைதான் என்று கூறி அவளையும் கட்டி அணைத்தாள். ஆனந்த், நிர்மலா, அனிதா மூவரும் ஒரு புதிய குடும்பமாக வாழத் தொடங்கினர். வாழ்க்கை அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் ஒரு சோகமாய் இருந்தது. ஆனால் அந்த சோகத்தை அவர்கள் அன்பால் மாற்றினர். வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது என்பதல்ல முக்கியம், நாம் அதை எப்படி ஏற்கிறோம் என்பதே முக்கியம் என்றார் ஆனந்த் அனிதாவை தூக்கி விளையாடும் போது. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.